இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. RS மங்கலத்தில் திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலத்தில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் தமிழகத்தில் பரவி வரும் போதைப் பொருட்களால் மாணவர்கள், இளைஞர்கள் சீரழிந்து வருகின்றனர். இந்த போதைப் பொருள் கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டி RS மங்கலம் அண்ணா திடலில் இருந்து மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் RS மங்கலம் அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற மாநில துணை பொதுச் செயலாளர் ரத்தினம் தலைமை உரையாற்றினார். ஒன்றிய செயலாளர்கள் திருமலை ராஜா ஆகியோர் சிறப்புரை ஆற்றினார்கள். மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட துணை செயலாளர் ஷாஜகான் முன்னிலை வகித்தார். நகர் செயலாளர் ரஹமத்துல்லா வரவேற்றார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆளும் திமுக அரசினை கண்டித்து கண்டன கோஷம் எழுப்பினார்கள். மேலும் ஆளும் திமுக அரசு பதவி விலக வேண்டும் என்றும் கண்டன கோஷங்கள் எழுப்பினார்கள். ஏராளமான பெண்கள் உட்பட 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டார்கள். வணக்கம்.
அதுல இருந்து 2-3 செய்தி போடலையா? அவனுக்கு கை கால் விளங்காம போயிரும். என் பேரை போட மாட்டேன் சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். போ சொல்லிட்டு இருக்கேன். உடனே எதுவும் காசு வாங்கியிருக்கா, எதுவும் கொடுத்துருக்கியா?
திமுக அரசை கண்டித்து நடைபெற இருக்கின்றது. ஆங்காங்கே உள்ள கழகத்தினுடைய மூத்த நிர்வாகிகளும்
6 மாசத்தை 12 மாசம் ஆக்குனாங்க. தாலிக்கு தங்கம், முதல் பட்டதாரிக்கு பணம், மகளிருக்கு ஸ்கூட்டி, அது போக அங்கே ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இயங்கிட்டு இருந்த அம்மா உணவு திட்டம், மினி கிளினிக், அத்தனை திட்டத்தையும் கிளப்பி போட்டு இவங்கெல்லாம் 24 மணி நேரமும்.
மங்கைங்கிற ஒரு படமே தயார் பண்ணியிருக்காரு அந்த ஜாபர் சாதிக். இன்னைக்கு அந்த குடும்பமே அவருடைய ஜாபர் சாதிக்கினுடைய இதுல பின்னணியில எல்லாருமே இணைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வந்துகிட்டு இருக்கு. இன்னும் விசாரணையில வந்து அடுத்து
எங்க நம்ம கோட்டைப்பட்டினத்து பக்கத்துல 108 கோடி கஞ்சா, அதுல போதைப் பொருள். நேற்று நைட்டு 11 மணிக்கு நம்ம ஹைவேல ஒரு டீம் வந்து இறங்கி நான் கண்ணால பார்த்தேன். அந்த ஹைவேல இருக்கிற பிராந்தி கடை பக்கத்துல 3 பேர் கஞ்சா தூக்கிட்டு போயிட்டாங்க. 3 பேரை. அந்த அளவுக்கு சர்வசாதாரணமா போயிட்டு இருக்கு.
பெற்று தமிழக மக்களுடைய நெஞ்சங்களிலெல்லாம் நீங்காமல் தமிழக மக்களின் முதல்வராக இடம்பெற்றுள்ள
மனித சங்கிலி போராட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் மாநில எம்ஜிஆர் மன்ற
போதைப் பொருள் நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு இந்தியாவிலிருந்து கடத்தப்பட்டுள்ளது. இவனுடைய பின்னணியை இப்போது ஆராய்ந்து பார்த்தால் அவன் கோபாலபுரத்து, அதாவது இன்றைய முதல்வர் எடப்பாடியார் அவர்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளில் தமிழகத்தில் போதைப் பொருள் அரசு நீட் தேர்வை ஒரு கையெழுத்தில் நாங்கள் ரத்து செய்வோம், எங்களுக்கு அந்த ரகசியம் தெரியும்னு சொன்னார் இந்த உதயநிதி. அது நடந்ததா?
எல்லாரும் கொண்டு போய் கூட்டுறவு அரசுல, கர்நாடகா அரசு, காங்கிரஸ் அரசு இன்னைக்கு கட்டுறதுக்கு எல்லா முனைப்பும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு மத்திய அரசு பிஜேபியும் உடந்த. ஏன்னா கர்நாடகாவை பொறுத்தவரை பிஜேபியும் காங்கிரஸ்.
மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தினுடைய வரையறுப்பாளர் மாமா குட்லக் ரஹமத்துல்லா அவர்களை.
இளைஞர்கள் மாணாக்களின் போராட்டம். கிடைக்குது.
விடியா திமுக ஆட்சியில்,
விடியா திமுக ஆட்சியிலே
மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது.
மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது.
விதவிதமாய் போதைப் பொருள் கிடைக்குது.
விதவிதமா போதைப் பொருள் கிடைக்குது.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் போராட்டம்.
அனைத்து இந்திய
பள்ளி மாணவர்களை காப்பாற்றுவோம். போராட்டம் போராட்டம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் போராட்டம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.